பூமி அபூர்வாவை பாடா படுத்துறா. மம்மின்னு சொன்னாவே அபூர்வா இரிட்டேட் ஆகுறான்னு தெரிஞ்சு, மம்மி இந்த கண்டிஷனில் ஐஸ்கிரீம் சாப்பிட்டா ஒன்றாகாதில்ல அப்படின்னு கேட்டதுக்கு உடனே அபூர்வா கோவமா, இந்த கண்டிஷனில் யாராவது ஐஸ்கிரீம் சாப்பிடுவாங்களா, எப்படி சாப்பிடுவாங்க, சாப்பிடக்கூடாது அப்படின்னு கத்த, உடனே பூமி சரி அப்பா கிட்ட சொல்லி உங்களுக்கு ஒரு ஹாஸ்பிட்டல் கட்ட சொல்லட்டுமா அப்படின்னு சொல்ல, எதுக்கு, நீ பெரிய எம்பிபிஎஸ் எஃப்ஆர்எஸ்ஹெச் டாக்டர் ஆச்சே அதுக்கு தான் அப்படின்னு சொல்ல, ஏ உனக்கு இப்போ என்ன தாண்டி வேணும் அப்படின்னு அபூர்வா டயர்டா கேட்க, நீ போய் டாக்டர் கிட்ட நான் ஐஸ்கிரீம் சாப்பிடலாமா வேணாவான்னு கேட்டுட்டு வா அப்படின்னு சொல்ல, சாப்பிடலான்னு சொன்னா என்னடி பண்ணுவ, இப்போ போய் எங்கடி வாங்குறது அப்படின்னு கோவமா கேட்க, அது ஏன் பிரச்சனை இல்லை அபூர்வா, அது ஓன் பிரச்சனை. இந்த இடத்துல அபூர்வான் தான் சொல்கிறா, மம்மின்னு சொல்லலை. அபூர்வா வந்து சாரதாவை எவ்வளோ அளவுக்கு கேவலமாக திட்டி அழ வச்சாலோ அதே மாதிரி பூமி வந்து நிறைய வேலைகள் அது வேணும் இது வேணும்னு கேட்டு இரிட்டேட் பண்ணி அபூர்வாவை பழி வாங்குறா. ககனால நைட்டு ஃபுல்லாக தூங்க முடியல. பூமியை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மீட் பண்ணது, அப்புறம் எப்படி எப்படியோ சண்டை போட்டுக்கிட்டாங்க, இது எல்லாம் நினச்சி பார்த்து தூங்க முடியல. எப்படா விடியும்னு காத்துட்ருக்காரு. மனசில் இருக்கிற பாரத்தை முதல்ல இறக்கி வைக்கணும். பூமி உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும் தெரியுமா, உங்ககிட்ட இதை சொன்னாதான் இந்த பாரம் இறங்கும் போல இருக்கு அப்படின்னு கிடுகிடுன்னு பெட்லேருந்து எந்திரிச்சு ரெடியாகிறாரு. என்ன ஷர்ட் போடலான்னு நினச்சவருக்கு ஒரு முறை பூமி வந்து ககனோட ஷர்ட்டை போட்டு டான்ஸ் ஆடிட்டு இருந்ததை ககன் பார்த்தாரு. அதே ஷர்ட்டை எடுத்து போட்டுக்கிட்டாரு. ஏதாவது பூமிக்கு வாங்கிட்டு போனோமே, சரி என்ன வாங்கலாம் அப்படின்னு யோசிச்சு நின்னவருக்கு அந்த பீரோல நெக்லஸ் பாக்ஸ் இருக்கிறத பார்க்கறாரு. இதனோட ஃப்ளாஷ்பேக் நினச்சி பார்க்குறாரு. அதாவது ஒரு முறை வந்து பூர்ணா கேட்குறா, அம்மா இந்த நெக்லஸ் ரொம்ப நல்லா இருக்கு, தேங்க்ஸ்மா எனக்கு வாங்கிட்டு வந்ததுக்கு அப்படின்னு சொன்னதுக்கு, ஏய் இது உனக்கு இல்லடி, உன் வருங்கால அன்னைக்கு, அதாவது என் பிள்ளை எந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போகிறானோ அந்த பொண்ணுக்காக, என் மருமகளுக்காக நான் வாங்கி வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னது ஞாபகம் வந்தது. அடுத்து அந்த பாக்ஸை எடுத்து கையில் வச்சுக்கிட்டு, அம்மா என்னை பிளஸ் பண்ணுங்க, நான் வெளியில் போகிறேன் அப்படின்னா, எங்கடா போகிற, பூமியை கூட்டிகிட்டு வரதாம்மா போகிறேன். சரிடா, அதுக்கு எதுக்குடா பிளஸ்ஸிங்? இல்லைம்மா நான் ஒரு நல்ல காரியத்துக்காக போயிட்டுருக்கேன். நான் சொன்ன உடனே அவங்க அக்செப்ட் பண்ணிக்கணும், ஏன்னா இது லைஃப் டைம் டீம், அதனால தான்மா அப்படின்னு சொல்லி, நீ போகிற காரியம் வெற்றி அடையணும், நீ என்னென்ன நினச்சியோ அது எல்லாமே வெற்றி அடையணும்டா அப்படின்னு சொன்ன உடனே, ஆஹா இந்த பிளஸ்ஸிங் ரொம்ப நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு அம்மாவோட நெத்தியில மொத்தம் கொடுத்துட்டு அந்த பாக்ஸை மறைச்சி எடுத்துக்கிட்டு ஓடுறாரு ஹாஸ்பிட்டலுக்கு. பூமியோட ரூமுக்குள்ள போறாரு. பூமி அங்கே இல்லை. சின்ன ஏமாற்றத்தோடு திரும்பும்போது டாய்லெட்லேருந்து வெளியில வந்த பூமியை பார்க்குறாரு. பூமிக்கு ரொம்ப சந்தோஷம். அப்பா தௌசண்ட் வாட்ஸ் பல்ப் எரியுது அவ ஃபேஸில், அந்த அளவுக்கு ஒரு சந்தோஷம். வளர்ந்து கெட்டவரே இப்போதான் என் நினைப்பு வந்துச்சா அப்படின்னு கேட்க, ஐயத்தக்கா மேடம் எப்படி இருக்கீங்க? நான் அம்மா தங்கச்சியோடே வந்தேன், நீ அம்மா தங்கச்சியோட பேசிட்டு இருந்த, ஆனால் நான் வரத்துக்குள்ளே நீ தூங்கிட்ட அப்படின்னு சொல்ல, ஆமாம் ஆன்ட்டி சொன்னாங்க, எனக்காகலாம் பூஜை பண்ணீங்களாமே, உங்களுக்கு தான் சாமி பக்தியே இல்லையே அப்படின்னு கேட்க, அம்மா உனக்காக வேண்டிக்கிட்டாங்க, அம்மாவால் பண்ண முடியல அதனால் நான் செஞ்சேன் அப்படின்னு சொல்ல, ஓ அம்மாக்காக செஞ்சீங்களா அப்படின்னு கேட்க, இல்லை இல்லை உனக்காக கூட செஞ்சேன். ஆமாம் கையில் என்ன பாக்ஸு அப்படின்னு கேட்க, அது உனக்கு நான் எடுத்துகிட்டு வந்த கிஃப்ட். அப்படியா, என்னது?
அம்மா தன் மருமகளுக்காக நெக்லஸ் வாங்கி வச்சுருந்தாங்க, அதை நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ல, ஓ அப்படின்னா அது உங்கள் மனைவிக்கு போய் சேர வேண்டியது தானே, இதுக்கு எதுக்கு இங்கே எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லு. ஏய் நான் என்ன சொல்ல வரேன்னு உனக்கு புரியவே இல்லையா அப்படின்னு கேட்க, எனக்கு ஒன்றுமே புரியலப்பா அப்படின்னு தலையாட்டுறா. நான் ஸ்ட்ரெயிட்டாகவே சொல்லிடுறேன் I love you அப்படின்னு சொல்ல உடனே பூமி அமைதியாக நிற்கிற. ஏ என்ன ஒன்றுமே சொல்ல மாட்டேங்கிற அப்படின்னு கேட்க, ஏ என் கண்ணில் எதுவுமே தெரியலையா அப்படின்னு கேட்க, தெரியுது இருந்தாலும் உன் வாயிலிருந்து கேட்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்ல, நீங்கள் சொன்ன இந்த I love யூக்காக நான் ரொம்ப நாளாக இருந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்ல, பேரானந்தம் ககனுக்கு இதை கேட்ட உடனே உடனே அந்த நெக்லஸை போட்டு விடுறாரு. ஆனால் உடனே அந்த கனவு கலையுது. ககன் போய் பார்க்குறாரு, அங்கே பூமி இல்லை. நர்ஸ் சொல்கிறாங்க அவங்கள கூட்டிகிட்டு போயிட்டாங்க டிஸ்சார்ஜ் பண்ணி. யாருங்க அப்படின்னா அதுதான் அந்த சரத்சந்திரா ஃபேமிலி அப்படின்னு சொல்ல, பூமி ஏன் நீ ஒரு புரியாத புதிரா இருக்க, யார் அந்த ஆளு, அந்த ஆளுக்கு உனக்கு என்ன உறவு, அந்த ஆளு கூப்பிட்ட உடனே நீ எப்படி போகலாம், எவனாலையும் உன்னையும் என்னையும் பிரிக்க முடியாது பூமி அப்படின்னு மனசுக்குள்ளே சொல்லிக்கிட்டு வீட்டுக்கு சோகத்தோட வராரு. எங்கடா பூமி அப்படின்னு சாரதா கேட்க, அவ ஏமா இங்க வர போறா, அதான் சரத்சந்திரா ஃபேமிலியோட போயிட்டாமா அப்படின்னு சொல்ல, ஏண்டா அங்க போனா அப்படின்னா அது அவகிட்ட தான் கேட்கணுன்றாரு. என்னடா கையில நெக்லஸ் எதுக்கு, பூமி கொடுக்கலான்னு சொல்லிட்டு தான் அப்படின்னு உடனே சாரதா மனசுல டக்குன்னு ஒரு பல்பு எரியுது. அப்படின்னா நீ பூமியை இல்லம்மா நீயா கற்பனை பண்ணிக்காத அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. இங்க சரத்சந்திரா, இதுதாம்மா உன் வீடு, நான் தான் உன் அப்பா, இந்த அப்பாவுக்கு மரியாதை கொடுத்து நீ இந்த வீட்டை விட்டு இனிமே போகக்கூடாது, பர்டிகுலராக என் எதிரி வீட்டுக்கு நீ போகவே கூடாதுன்னு ஆர்டர் போடுறாரு. ரொம்ப கனத்த மனசோடையே பூமி அங்கே உட்காந்துருக்கா. கிருஷ்ண பிரசாத் வந்து கவலைப்படாதம்மா, உன் பொண்ணும் தெரியாமையே உன் மேலே இவ்வளோ பாசமாக இருக்காரு, நீ தான் அவரோட ரத்தம் தெரிஞ்சா நீ கேட்டதெல்லாம் கொடுப்பாரு, நீ ககனை கேட்டால் கொடுக்காமையா இருக்க போறாரு அப்படின்னு தேத்துறாரு மனசை. தாங்க முடியாத துக்கத்தோடு ககன் புலம்பிக்கிட்டு இருக்காரு. ஒத்தையா நிற்கிறனே பூமி, என் நெஞ்சத்தை அப்படியே கிள்ளி கூறு போட்டுட்ட, நீ என் உயிரை உடைச்சிட்டு போயிட்ட, முதன் முதலா தோத்து போயிட்டேனே அப்படின்னு புலம்பிக்கிட்டே இருக்கா. என்ன அபூர்வா அவளை சாவடிச்சுட்டு அவள் பணத்தை தூக்கிட்டு எங்கள் வீட்டுக்கு வருவேன்னு பார்த்தா அவளை நல்லபடியாக கூட்டிகிட்டு வந்து அவளுக்கு ஆரத்தி எடுத்துட்டு இருக்க அப்படின்னு அவங்க சித்தி கேட்க, ஏற்கனவே கொதிச்சு போயிருந்த அபூர்வா இதை கேட்ட உடனே கையில் இருந்த ஆர்த்தியால் அப்படியே அவங்க சித்தி மேலே கொட்டி அபிஷேகம் பண்ணிடுறாங்க.